Hamshi Organic இனிய வணக்கம். நாம் கரூர் காக்காவாடியில் இருக்கிறோம். இன்றைக்கி வந்துட்டு இங்கே அடுத்து நம்ம பீக்கன் செடிக்கும் சேனக்கிழங்குக்கு கொடுக்கறதுக்கான இடுபொருட்கள் வளர்ச்சி ஊக்கி நம்ம இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம இதில் என்ன பண்ணுறோம்னா மேப்பிள் இஎம் 1 இப்போ வந்துட்டு மேப்பிள் இஎம் 2வாக மாற்றுறோம். இதில் ஒரு 17 லிட்டரு தண்ணி, 2 கிலோ நாட்டு சர்க்கரை, 1 லிட்ரு இஎம் இதை ஊற்றி 20 லிட்டர் இன்றைக்கி பெருக்கம் பண்ணுறோம். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு என்ன போட்டிருக்குறோம் அப்படின்னா soil, new algae soil health, இது ஒரு 30 ml போட்டுருக்குறோம். இந்த 30 ml கூட என்பிகே பவுட்ரு வந்துட்டு பார்த்திங்கன்னா 100 கிராம் போட்டிருக்கிறோம். 3 கிலோ நாட்டு சர்க்கரை, மண் போடணும். மண் 1 கிலோ போட்டு இது 5 நாள் பெருக்கமாகும். 5 நாள் பெருக்கமானதுக்கப்புறம் நாம் இதை அப்படியே வந்துட்டு நம்ம பீக்கஞ்செடிகளுக்கும் அந்தட்டு இருக்கிற நம்மளோட சேனக்கிழங்குக்கு நம்ம இதை கொடுக்க போகிறோம். இந்த 1000 லிட்டர் பேரல் பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு. இதில் என்ன இருக்குன்னா என்பிகே, வேமு, OWDC, NWDC இதெல்லாம் கலந்து 1000 லிட்டர் ரெடி பண்ணியிருக்கோம். இது இப்போ ரெடியாகி ஒரு வாரத்துக்கு 10 நாள் ஆச்சு. இதில் வந்துட்டு நம்ம ஒரு 200 லிட்டர் யூஸ் பண்ணிட்டோம். இது அடுத்தடுத்து ஒவ்வொரு தண்ணியிலையும் நம்ம கொடுப்போம். இஎம் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த தொட்டியில் டெய்லி 1 லிட்ரு நம்ம கொடுக்கறதுக்கு முதல்ல நம்ம இதில் ஊற்றிடுவோம். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கிறோம்னா இதில் நம்ம மீன் அமிலம் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மீன் அமிலம் பார்த்திங்கன்னா நமக்கு இது போட்டு வச்சு ரெடி ஆயிடுச்சு. மீன் பாருங்கள் எல்லாமே கரைஞ்சிருச்சு. இதில் மீன் அமிலம் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா மீன் அமிலம் எந்த அளவுக்கு இதில் ரெடி ஆகிருக்கு. இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, ஃபுல்லாக கட்டி வச்சுருக்கு. இந்த 2 மீன் அமிலமும் வந்துட்டு நம்ம அடுத்தடுத்து தண்ணியில் நம்ம இதை கொடுத்துருவோம். ஒவ்வொரு பயிருக்கு நம்ம ஒரு 10 லிட்டர் அளவில் நம்ம இதை கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். நம்ம இயற்கை முறையில் என்னென்ன இடுபொருட்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம், அதில் என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம சொல்கிறோம். நம்ம கொடுக்குற இடுபொருட்கள் எந்த அளவுக்கு தரமாக இருக்கிறதுனால நம்ம விளைச்சல் எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா இதில் செவ்வாழை இருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்கு எந்த ஒரு கெமிக்கலும் எந்த ஒரு இதுவும் கொடுத்ததில்ல. இந்த செவ்வாழை பாருங்கள் எந்த அளவுக்கு அருமையாக வந்திருக்கு அப்படின்னு. நேந்திரன் அங்கே பாருங்கள், நேந்திரன், இதுலேயும் நேந்திரன். காய்களை பாருங்கள், தென்னை மரத்தில் காய்களை எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு. இந்த மரத்துலலாம் முதல்ல கூவக்காயாக இருந்த மரங்கள், அந்த மரம் அதில் பாருங்கள் தொங்கும் கூவக்காயெல்லாம். ஸோ இந்த மாதிரி நம்ம இயற்கை முறையில் நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறப்போ அடுத்தடுத்து நம்ம வர்றது நல்ல விளைச்சலை கொண்டு வர முடியும். இதில் காய்கள் சைஸ் மட்டும் இப்போ இருக்குது. இன்னும் உள்ள பருப்பு சைஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகணும். ஏன்னா ஒரு 3 மாதத்தில் அதையும் நம்ம ரெடி பண்ணிடுவோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.